வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்னன்னா பிச்சைக்கார ராஜா. வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு அழகான ருத்ரநாடு. இதை ரொம்ப சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு வர சத்தியமான்ற ஒரு அரசர் ஒரு நாள் அவரோட மந்திரியோட காட்டுக்கு வேட்டையாட புறப்படுறாரு. அப்படி போகிற வழியில் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தண்ணி தாகம் எடுக்குது. ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக தண்ணியை தேடி இவங்களும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி அலைஞ்சிட்டு இருக்கும் போது தான் ஒரு கண் தெரியாத பிச்சைக்காரரை பார்க்குறாங்க. அவர்கிட்ட உதவி கேட்கலாமேன்னுட்டு அவர்கிட்ட இங்கே தண்ணி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் எழுந்து நின்று நாலு திசையிலையும் மோப்பம் பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு அவர் ஒரு திசையை காட்டுறாரு. இந்த திசையில தான் தண்ணி இருக்கு, இந்த திசையிலேயே போங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த ராஜாவும் இந்த மந்திரியும் அந்த திசையிலேயே போறாங்க. போற வழியிலேயே ஒரு ஆத்தை பாக்குறாங்க. உடனே அவங்க குதிரையை விட்டு இறங்கி தண்ணியும் குடிச்சு அவங்க தாகத்தை தணிச்சுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரே ஆச்சரியம், எப்படிடா இந்த கண் தெரியாதவர் தண்ணி இருக்க இடத்த இவ்வளவு துல்லியமா சொல்றாருன்னுட்டு. இவங்களும் தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு மறுபடியும் அரண்மனைக்கு போறாங்க. போற வழியில அந்த கண் தெரியாதவரை பார்த்துட்டு எப்படி உங்களால தண்ணி இருக்க திசையை கரெக்டா சொல்ல முடியுது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பிச்சைக்காரரும் பார்த்துட்டு சிரிக்கிறாரு.
இந்த திசையில தான் காற்று ஈரப்பதத்தோட அடிக்குது, அதனால தான் உங்களுக்கு இந்த திசையை நான் காட்டினேன் அப்படின்னு சொல்கிறாரு.
அதுக்கப்புறம் ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, மந்திரியாரே இவருக்கு ஒரு வேளை உணவு கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. மந்திரியும் அவருக்கு உணவு கொடுத்துட்டு ரெண்டு பேரும் அரண்மனைக்கு திரும்புறாங்க. அரண்மனைக்கு யாரோ ஒருத்தர் ஒரு வைரம் கொடுத்து விட்டுருக்காரு. அந்த வைரம் உண்மையா போலியான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக மந்திரியும் ராஜாவும் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ராஜாவுக்கு ஒரு யோசனை வருது. இவங்க காட்டுல பார்த்த அந்த கண் தெரியாதவரை கூப்பிட்டு வந்து இந்த வைரம் உண்மையா போலியான்னு கண்டுபிடிக்க வைக்கலாம் அப்படின்னு ராஜாவுக்கு தோணுது. காட்டுலேருந்து அந்த கண் தெரியாதவரை அரண்மனைக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து அந்த கண் தெரியாதவர்கிட்ட இந்த வைரத்தை காட்டி இது உண்மையா போலியான்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்றாரு. அந்த கண் தெரியாதவரும் அந்த வைரத்தை தொட்டு பார்த்துட்டு இது போலியான வைரம்னு சொல்லிடுறாரு. ராஜாவும் ஆச்சரியப்பட்டு இது எப்படி போலியான வைரம்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த கண் தெரியாதவர் சொல்றாரு, இந்த வைரத்துல ஒரு மெல்லிசான கோடு இருக்கு, அதை வச்சுதான் இது நான் போலியான வைரம்னு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே ராஜா இவர் சொன்னதை கேட்டு அசந்து போய் மந்திரியார்கிட்ட இவருக்கு மூணு வேளையும் உணவு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த பிச்சைக்காரருக்கு ராஜபோக விருந்து பரிமாறுறாங்க. அவரும் வயிறார அந்த உணவை சாப்பிட்றாரு.
ராஜாவும் அரியாசனத்துல அமர்ந்து ஒரு நாள் யோசிச்சுட்டு இருக்காரு, இந்த கண் தெரியாத பிச்சைக்காரர் எப்படி எல்லாத்தையும் கரெக்டா சொல்றாரு, இவரை கூப்பிட்டு நம்மளை பத்தியும் கேட்டு பார்ப்போம்னு சொல்லி தன்னோட வீரர்களை அனுப்பி அந்த கண் தெரியாதவரை காட்டுல இருந்து கூட்டிட்டு வர சொல்றாரு. அந்த கண் தெரியாதவர் வராரு. அவர்கிட்ட எல்லாத்த பத்தியும் கரெக்டா சொல்லுறீங்களே, இப்போ என்னை பத்தியும் சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த கண் தெரியாதவரும் நீங்களும் ஒரு பிச்சைக்காரர் தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே ராஜாவுக்கு கோபம் வந்துருது. அப்போ ராஜாவோட அம்மாவான மகாராணி உள்ள வராங்க. ராஜாவோட அம்மா மகன்கிட்ட, ஆமா நீ ஒரு பிச்சைக்காரன் தான் சொல்றாங்க. அப்போ இந்த ருத்ரநாடு ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ருத்ரமான்றவரு நல்லா தான் இந்த நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அவரோட மனைவிக்கோ குழந்தையே கிடையாது. அவங்க மனைவியும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்படி ஒரு நாள் அந்த மனைவி வருத்தப்படும் போது அவங்கள கோவிலுக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த கோவில்ல ஒரு பிச்சைக்காரிய கை குழந்தையோட பாக்குறாங்க. குழந்தைய அவ பராமரிக்க ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இந்த ராணி அதை பார்த்துட்டு, இந்த குழந்தைய நீ என்கிட்ட கொடுத்துரு, நான் எடுத்துட்டு போய் இந்த குழந்தைய நல்லபடியா வளர்த்துக்கிறேன்னு சொல்றா. தன்னோட மகன் நல்ல பெரிய இடத்துல வசதியா வாழ போறான்னு நினைச்சு அந்த பிச்சைக்காரியும் தன்னோட மகனை ராணி கிட்ட கொடுத்துட்றாங்க. இதையெல்லாம் கேட்ட ராஜாவோ ரொம்பவும் வருத்தமடையறான். அவனை அவனோட அம்மா சமாதானப்படுத்துறாங்க. அந்த கண் தெரியாதவர்கிட்ட ராஜா கேட்கறாரு, நீங்க எப்படி என்ன வந்து பிச்சைக்காரன்னு கண்டுபிடிச்சிங்க? அதுக்கு அந்த கண் தெரியாதவர் சொல்றாரு,
ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க எப்பயுமே பொண்ணு பொருள் தான் பரிசாக கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு வேளை சாப்பாடு போடு, ரெண்டு வேளை சாப்பாடு போடு, மூணு வேளை சாப்பாடு போடுன்னு சொல்லியிருக்கீங்க. அதை வச்சு தான் நானும் சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். See you on next video.
அது வரலும் டாடா பாய்.